காலை வணக்கம். தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகின்றீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகின்றீர். ஆமாங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் அவருடைய பிஸ்னஸ்ல ஏற்பட்ட லாஸ்னால, நஷ்டத்தினால செல்வந்தராய் இருந்தவர் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டாராம். அப்படிப்பட்ட நிலையில ஒரு திருமணத்திற்கு அவர் போனாராம். அவரை அன்பாய் வரவேற்று பேசுகிற ஃப்ரெண்ட்ஸு இப்போ அவரை அசட்டை பண்ணினார்களாம். உறவினர்கள் அவரை புறக்கணித்தார்களாம். உடைந்து போனவராய் யாரிடமும் எதுவும் சொல்லாம வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டிற்கு வந்தவர் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஆண்டவரை நோக்கி, கர்த்தாவே, என்னுடைய தாழ்வில் என்னை நினைக்க மாட்டீரோ என்று கதறி அழுதாராங்க. கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு மனம் இறங்கினார். அவரை ஆசீர்வதித்தார். அவர் எந்த இடத்துல அசட்டை பண்ணப்பட்டாரோ, புறக்கணிக்கப்பட்டாரோ, அதே இடத்துல அதே மக்கள் மத்தியில கர்த்தர் அவரை உயர்த்தி வைத்தாராங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஒருவேளை அசட்டை பண்ணப்பட்டவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் உடைந்து போன நிலையில நீங்க காணப்படலாம். சோர்ந்து போகாதீங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. ஆமாங்க, கர்த்தர் நம்முடைய தாழ்விலே நம்மை நினைப்பவர் மாத்திரமல்ல, நம்மை உயர்த்தவும் வல்லவராய் இருக்கிறாருங்க. இந்த காலை வேளையில ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாரு, மகனே மகளே, பலங்கொண்டு திடமனதாயிரு, கலங்காத திகையாத, நான் உன்னோட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆமாங்க, எந்த இடத்துல அசட்டை பண்ணப்பட்டீங்களோ, எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டீங்களோ, அதே இடத்துல அவர்கள் முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவாருங்க, தலை நிமிர பண்ணுவார். அவரால கூடாதது ஒன்றுமே இல்லைங்க.
தைரியமா இருங்க, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, அசட்டை பண்ணப்பட்டவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாய், உடைந்து போன நிலைமையில சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைக்கிற தேவன் நீர் அப்பா. உம்மாலே கூடாதது ஒன்றுமே இல்லை தகப்பனே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே அப்பா. அசட்டை பண்ணப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட அதே இடத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த நீர் வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. தலை நிமிர செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.